ராகுல் காந்தியும் விஜயும் கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமா? டிசம்பரில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. திராவிடமில்லாத ஆட்சி சாத்தியமா? வாங்க விரிவை மூலியமா கண்கா. அதாவது தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையான கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது விஜய், ராகுல் காந்தி ஆகிய இரு தலைவர்களிடமே ஓர் இயற்கையான கூட்டணி என்பது உருவாக்கும் நோக்கில்தான் பேச்சுவார்த்தையெல்லாம் தீவிரமடைந்துள்ளதாக அரசியல் பேசப்படும் ஒரு வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா. அதாவது தவெக தலைவர் விஜய் மற்றும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோரை நேரடி தலையீட்டினால் கண்டிப்பாக இந்த கூட்டணி என்பது பயணம் படும் நெருக்கமாக இருப்பதாக கூறப்படுகிறதா. அதாவது தவெக தலைவர் விஜயின் பிறந்தநாள் மற்றும் மதுரையில் நடைபெறவுள்ள கட்சியின் மாநாடு ஆகிய முக்கிய நிகழும் போது ராகுல் காந்தி விஜயுடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். இது ஒரு தலைவர்களுக்கு இடையான ஒரு ஆரம்ப உரசலையாக பார்க்கப்படுகிறதா. அதாவது தொலைபேசி உரையாடல் என்பது தொடர்ந்து இரு கட்சிகளின் மூத்த நிர்வாகிகள் மட்டத்திலான சந்திப்புகளும் பல முறை நடந்ததாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் என்பது மேலிட பொறுப்பாளரான கிரிஷ் ஜோடங்கார் அவர்களும் தவெகவின் முக்கிய நிர்வாகிகளான ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ அர்ஜுனா ஆகியோரை பலமுறை சந்தித்து தமிழ்நாட்டின் அரசியல் சூழல் குறித்து ஆலோசித்துள்ளார். இந்த நிலையில்தான் அவர்கள் சந்திப்பானது நிவர்த்தியாக இருந்தாலும் கூட அரசியல் போடும் கணக்கு என்று கூறப்படுகிறதா. அதாவது டெல்லியில் இந்த கூட்டணியை கண்டிப்பாக உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் சில உயர்நிலை சந்திப்புகள் எல்லாம் நடந்துள்ளதா. அதாவது ராகுல் காந்தியை பொறுத்தவரை ராகுல் காந்தியின் நம்பிக்கை உரியவரும் தொழில் வல்லுநரும் காங்கிரஸ் பிரிவின் தலைவருமான அதாவது பிரவீன் சக்கரவர்த்தி தான் ராகுல் காந்தியின் சொல்லி அனுப்பிய முக்கிய தகவலை விஜயிடம் நேரடியாகவே கொண்டு போய் சேர்த்துள்ளார் என்றும் அரசியலில் கூறப்படும் செய்தியாக பார்க்கப்படுகிறதா. கரூர் துயர சம்பவம் பிறகு அதாவது இரு கட்சிகளுக்கிடையான இந்த உறவலை இன்னும் பலமடைந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் படு நெருக்கமான நிலையில் அடைந்தது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட ராகுல் காந்தியின் நம்பிக்கைக்குரியவரான பைஜி சென்னைக்கு வருகை தந்தார். அப்போது கூட ராகுலின் பாரத் ஜோடோ யாத்திரையை முழுமையாக நிர்வகித்த இவர் விஜயை சந்தித்து கரூர் சம்பவம் தொடர்பாக சில முக்கிய ஆலோசனையெல்லாம் வழங்கியதாக தகவல் வெளி. இந்த சந்திப்பு தான் தொடர்ந்து தவெக நிர்வாகிகளுடன் பேசிய கிரிஷ் ஜோடங்கார் டிசம்பரில் கண்டிப்பாக இறுதிக்குள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும், உங்களுடான பயணத்தை கண்டிப்பாக ஆர்வமாக இருக்கிறேன் என்று மிக உறுதியான நிலையில் நேர்மையான தகவலையும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் ராகுல் காந்தியும் விஜயும் இந்த கூட்டணி என்பது வெறும் தொகுதி பங்கீடு கூட்டணி ஆட்சி போன்ற அரசியல் கணக்குகளுக்கு அப்பால் ஒரு இயற்கையாக கூட்டணியாக பார்க்கிறார்கள். இந்த கூட்டணி வெறும் தமிழ்நாடு அளவில் மட்டுமல்லாமல் புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என தென்னிந்தியா முழுவதுமே காங்கிரஸ் தவெக கூட்டணி என்பது கண்டிப்பாக ஒரு பலனிக்கும் என்று ராகுல் காந்தி நம்புகிறாராம். இதனால் தான் ராகுல் காந்தி இந்த கூட்டணி உறவை எவ்வளவு நம்புகிறாரோ அதே அளவுக்கு நடிகர் விஜயும் காங்கிரசுடான பயணத்தின் மலை போல் நம்பியிருக்கிறாராம். இந்த ஆழமான அரசியல் தலைவர்கள் மட்டத்தில் நம்பிக்கை மற்றும் ஒருமித்த இலக்கு ஆகியவை தவெக காங்கிரசுக்கு கூட்டணி விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிக்கப்படலாம் என்பதற்காகவே ஒரு வலுவான அறிகுறியாக இதை பார்க்கப்படுகிறார்.